எங்கள் தேவனே யெகோவா ராஜனே, நாங்கள் ஒன்றாய் கூடி நன்றிகள் பாடி உம்மை துதிக்க வந்திருக்கிறோம் என்று நம்ம எல்லாம் கர்த்தரை, கர்த்தருடைய நாமத்தை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் மகிமைப்படுத்தும் போது எல்லா துதிக்கும் மேலான தேவ மகிமையுடைய நம்முடைய ஆண்டவர் நமக்கு எல்லா நன்மைகளை கொடுக்கும்படியாக, அவரை மகிமைப்படுத்தும்படியாக என்னோடு கூட சேர்ந்து கரங்களை தட்டி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நல்ல கர்த்தராய் இருக்கிறார். அவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். பண்டிகை பலியை கொண்டு வந்து இது பலிபீடத்தில் கட்ட வந்துட்டோம். இது ஒரு பஸ்கா ஆராதனை. நம்முடைய சங்கார சூதன் நம்முடைய இல்லங்களை கடந்து போகும்படி கர்த்தரை துதிக்க வந்திருக்கிறோம். ஜெயத்தின் அடையாளமாக, எகிப்தியனை மேற்கொண்டதற்கு அடையாளமாக கர்த்தரை துதிக்கிறோம். இதை ஞாபகத்தில் வைத்து என்னோடு கூட சேர்ந்து கரங்களை தட்டி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நல்ல கர்த்தர். ஆண்டவர் நமக்கு நல்லவரே. எங்கள் தேவனே யெகோவா ராஜனே, நாங்கள் ஒன்றாய் கூடி நன்றிகள் பாடி உம்மை உயர்த்துவோம். நாங்கள் ஒன்றாய் கூடி நன்றிகள் பாடி உம்மை உயர்த்துவோம். எங்கள் தேவனே யெகோவா ராஜனே, நாங்கள் ஒன்றாய் கூடி நன்றிகள் பாடி உம்மை உயர்த்துவோம். நாங்கள் ஒன்றாய் கூடி நன்றிகள் பாடி உம்மை உயர்த்துவோம். கொந்தளித்தோம் பாவசேற்றில் சிக்கி நான் கிடந்தேன். கொந்தளித்தோம் பாவசேற்றில் சிக்கி நான் கிடந்தேன். கர்த்தருக்கு இரத்தமோற்றே கழுவி நீக்கினீரே. குறிந்து தோக்கே இரத்தமோற்றே கழுவி நீக்கி. ஒரு முறை கூட ஆமென். குறிந்து தோக்கே இரத்தமோற்றே கழுவி நீக்கினீரே. எங்கள் தேவனே யெகோவா ராஜனே, நாங்கள் ஒன்றாய் கூடி நன்றிகள் பாடி உம்மை உயர்த்துவோம். நாங்கள் ஒன்றாய் கூடி ஆமென் உம்மை உயர்த்துவோம். ஆமென். செய்வதெல்லாம் வாய்க்க செய்தே, சொன்னதை செய்தே. செய்வதெல்லாம் வாய்க்க செய்தே, சொன்னதையாக செய்தே. தொட்டதெல்லாம் துலங்க செய்தே, எல்லாமும் கிருபை. தொட்டதெல்லாம் துலங்க செய்தீர், எல்லாம் உம் கிருபை. எங்கள் தேவனே யெகோவா ராஜனே, நாங்கள் ஒன்றாய் கூடி நன்றிகள் பாடி உம்மை உயர்த்துவோம். ஆமென். நாங்கள் ஒன்றாய் கூடி உம்மை உயர்த்துவோம். கருவில் உருவம் தோன்று முன்னே என்னை கண்டவரே. ஆமென். தாயின் கருவில் தோன்று முன்னே என்னை கண்டவரே. தாயின் வயிற்றே உமக்காய் பிரித்து உரிமை கொண்டவரே. தாயின் வயிற்றே உமக்காய் பிரித்து உரிமை கொண்டவரே. எங்கள் தேவனே யெகோவா ராஜனே, நாங்கள் ஒன்றாய் கூடி நன்றிகள் பாடி உம்மை உயர்த்துவோம். நாங்கள் ஒன்றாய் கூடி ஆமென் உம்மை உயர்த்துவோம். தீங்கு நாளில் கூடார மறைவில் ஒளித்து வைத்தவரே. தீங்கு நாளில் கூடார மறைவில் ஒளித்து வைத்தவரே. கன்மலை மேல் ஏற்றி என் தலை உயர்த்தி மகிமைப்படுத்தினீரே. கன்மலை மேல் ஏற்றி என் தலை உயர்த்தி மகிமைப்படுத்தினீரே. கருவில் உருவம் தோன்றும் முன்னே என்னை கண்டவரே. சொல்லி பாருங்க. ஆமென். கருவில் நாம் உருவாகும் முன்பாக முன்னே என்னை கண்டவரே. தாயின் வயிற்றே உமக்காய் பிரித்து உரிமை கொண்டவரே. என்னை தாயின் வயிற்றே உமக்காய் பிரித்து உரிமை கொண்டவரே. எங்கள் தேவனே யெகோவா ராஜனே, நாங்கள் ஒன்றாய் கூடி நன்றிகள் பாடி உம்மை உயர்த்துவோம். நாங்கள் ஒன்றாய் கூடி நன்றிகள் பாடி உம்மை உயர்த்துவோம். தலை சாய்க்கும் கல் நீரையா, மூலை கல் நீரையா, என் வாழ்வில் தலை சாய்க்கும் கல் நீரையா, மூலை கல் நீரையா. ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஆமென். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏ பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் குறை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் குறை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவோ என்னை கைவிடவே மாட்டே. எனக்கு சொன்னதை செய்யும் அளவோ என்னை கைவிடவே மாட்டே. ஏ பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஆமென். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏ பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஆமென். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். பூமியின் வம்சங்கள் உனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. பூமியின் வம்சங்கள் உனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. சொன்னதை செய்யும் அளவோ என்னை கைவிடவே மாட்டே. எனக்கு சொன்னதை செய்யும் அளவோ என்னை கைவிடவே மாட்டே. ஏ பெத்தேல், ஆசீர்வாதத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஆமென். ஏ பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவே. தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவே. செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவே. தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவே.
செய்யும் அளவோ என்னை கைவிடவே மாட்டேன். எனக்கு சொன்னதை செய்யும் அளவோ என்னை கைவிடவே மாட்டேன். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஆமென். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை கவாலே என்று பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை கவாலே என்று பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை கவாலே என்று பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை கவாலே என்று பாடு. எரிகோ மதிலோ முன்னே வந்தாலோ இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எல்லாரும் எரிகோ மதிலோ முன்னே வந்தாலோ இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே திகைத்திடாதே துதியினால் இடிந்து விழும். ஆமென். கலங்கிடாதே திகைத்திடாதே துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை கவாலே என்று பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை கவாலே என்று பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலோ சிலுவையின் நிழலுண்டு. ஆமென். செங்கடல் சிலுவையின் நிழலுண்டு. பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் திறந்து விடும். பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் திறந்து விடும். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை கவாலே என்று பாடு. ஆமென். ஆமென். இயேசுவை கவாலே என்று பாடு. கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலோ கொஞ்சமும் பயம் வேண்டாம். கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலோ கொஞ்சமும் பயம் வேண்டாம். இயேசு என்னும் நாமமுண்டு என்றே ஜெயித்திடுவோம். இயேசு என்னும் நாமமுண்டு உண்டு, என்றே ஜெயித்திடுவோம். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை ஆமென் பாடு. துன்மார்க்க ஏதுவான தேறிக்கொள்ளாமல் தெய்வ பயத்தோடே என்றுமே. துன்மார்க்க ஏதுவாய் தேறிக்கொள்ளாமல் தெய்வ பயத்தோடே என்றுமே. இயேசு என்னும் நாமமுண்டு, என்றே ஜெயித்திடுவோம். இயேசு என்னும் நாமமுண்டு, என்றே ஜெயித்திடுவோம். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவா. எல்லாரும் கரங்களை தட்டி ஆமென். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலோ கொஞ்சமும் பயம், நீங்க எதுக்கும் பயப்படாதுங்க. கோலியாத் நம்மை எதிர்த்தால் இயேசு என்ற நாமம் உண்டு, கொஞ்சமும் பயமே. கர்த்தருடைய நாமத்தினால தாவீது சுயனோ நாமம் உண்டு, என்றே ஜெயித்திடுவோம். இயேசு என்னும் நாமம் உண்டு, என்றே ஜெயித்திடுவோம். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவா என்று பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. ஆராதனை உமக்கே. எல்லாரும் கண்களை மூடி கரங்களை உயர்த்தி நம்முடைய ஆண்டவருக்கு ஆராதனை உமக்கே. ஓரபல பப ரபனா, ஓரபல பப ரியரபலா, ஓரபல பப ரபனா, ஓரப சபலபனா, சௌராரிய பலபனா. ஒரு முறை கூட ஆரப சக்கரபல. ஆமென். ஓரபல சக்கரபல பபரப. ஆமென். ஓரா ரியரபலா, ஓரபல பபரபனா. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஆமென். ஐயா வாழ்க. ஆண்டவரை வாழ்த்துவோம். சாதா அரசியல்வாதியை வாழ்த்துகிறோம், கர்த்தரை வாழ்த்துங்க. ஆமென். ஐயா வாழ்க. மனுஷனை புகழாண்டா, கர்த்தரை புகழுவோம். நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஆராதனை உமக்கே, ஆராதனை. எல்லாரும் ஆமென். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா.
ஆராதனை உமக்கே, ஆராதனை எல்லாரும் ஆமென். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசனை ரட்சித்தார் ஆடி பாடுவேன், எவரும் அறியாரே. என்னுள்ளம் பொங்குதே, என்னுள்ளம் பொங்கி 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 வழியுதே, என்னுள்ளம் பொங்கி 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 வழியுதே, என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசனை ரட்சித்தார் ஆடி பாடுவேன், எவரும் அறியாரே. என்னுள்ளம் பொங்குதே, என்னுள்ளம் பொங்கி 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 வழியுதே, என்னுள்ளம் பொங்கி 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 பொங்கி. வல்லமை உண்டே உண்டே அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால் வல்லமை உண்டே அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். வல்லமை உண்டே உண்டே அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டே உண்டே அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். ஆராதனை உமக்கே, ஆமென். ஆராதனை ஓராப சந்தரபரபா உமக்கே, ஆராதனை உமக்கே, அல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அப்படியே நின்ற வண்ணமாக ஒரு முறை கூட ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எங்கள் நல்ல தகப்பனே, அருமையான நாளிற்காய் ஜெபிக்கிறோம். நீர் நல்ல கர்த்தராயிருந்து கிருபையுள்ள தேவனாயிருந்து இந்த நாளில் ஆண்டவரே இந்த ஆராதனையிலே நீர் மகிமைப்பட்டீர். ஆண்டவரே, ஆராதனை நாங்கள் எழு-, எதுக்கு செலுத்துகிறோம் என்றால் ஒரு பஸ்கா பலி மீண்டும் ஒரு வாரத்துல மேற்கொள்ளப்படுகிறது. ஆண்டவரே, இந்த ஆராதனை நாங்கள் செலுத்தினதே எங்கள், எங்கள் எகிப்தியன், எங்கள் எதிர எதிராளி உடைக்கப்பட்டான், மொத்தமாய் அழிக்கப்பட்டான். அதற்காக ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. சங்கார தூதன் எங்க இல்லத்தை விட்டு கடந்து போனான். எங்களுக்கு நஷ்டம் இல்லை, கஷ்டம் இல்லை, எந்த த-, தகப்பனே அ-, அழுகையின் கூக்குரல் இல்லை என்று கர்த்தரை துதித்திருக்கிறோம். அதுதான் ஆராதனை என்று நாங்கள் தெளிவாய் உங்க வசனத்தோடு ஆண்டவரே உம்மை துதித்திருக்கிறோம். நீங்க இந்த தொழுகையை ஏற்றுக்கொண்டு இந்த தொழுகையில் நீர் பிரியமாய் இருக்கிறீர் ஆண்டவர். அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்ய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.